ஃபெஸ்டிவல் பெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் கட்சி என்றால் இனிமேல் காங்கிரஸ் தான் மதவாத கட்சி என்ற முத்திரை குத்தப்பட வேண்டும் என்பதை நாம் சொல்லவில்லை பினராய் விஜயன் சொல்லி இருக்கிறார் ஆக பிரியங்கா காந்தியின் வெற்றி இந்தி கூட்டணியின் தோல்வி இந்தி கூட்டணிக்கு முடிவு எழுதக்கூடிய வெற்றி என்பதை நான் பதிவு செய்கிறேன் ஏதோ பிரியங்கா காந்தி பாராளுமன்றத்திற்கு போன உடனே இது வாரிசு அரசியலின் அப்பட்டமான வெளிப்பாடு மூன்று பேர் அங்கே பாராளுமன்றத்தில் இருக்க போகிறார்கள் என்பது மட்டுமல்ல அங்க வயநாடு அவர்கள் வெற்றி பெற்றார்கள் எப்படி வெற்றி பெற்றார்கள் என்று மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஆனால் ராகுல் காந்தி அந்த வயநாடு மக்களை ஏமாற்றினார் அந்த மக்கள் மறுபடியும் வாக்களித்திருக்கிறார்கள் என்றால் எந்த தொகுதியாக இருந்தாலும் மக்களின் தீர்ப்பை ஏற்றுக்கொள்கிறோம் ஆனால் இது வாங்கப்பட்ட வெற்றி என்பதும் அந்த கூட்டணியின் பிரிவினையை ஏற்படுத்தி வாங்கப்பட்ட வெற்றி என்பதையும் நான் இங்கே பதிவு செய்கிறேன் இல்ல பாரதி போ ஒன்றே ஒன்றை தான் நான் மக்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன் எல்லா மாநிலங்களிலும் பாரதிய ஜனதா கட்சி மீது நம்பிக்கை வைத்து மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களின் திட்டங்களின் மீது நம்பிக்கை வைத்து மக்கள் வாக்களிக்கிறார்கள் அந்த நம்பிக்கையை தமிழக மக்களும் பெற வேண்டும் என்பது எங்களது கோரிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த நம்பிக்கையை வைத்து எங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் என்று நாங்கள் நினைக்கிறோம் ஏனென்றால் இன்று நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மத்திய மாநில அரசுகள் ஒரே ஆட்சியாக இருந்தால் அந்த மாநிலத்திற்கு எவ்வளவு நல்லது கிடைக்கும் என்பதை மகாராஷ்டிரா நிரூபித்திருக்கிறது என்றால் மென்மையாக பேசாதீர்கள் பாராளுமன்றத்திற்கு வன்மையாக பேசுங்கள் பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதான் நீங்க ஒன்னும் நீங்க செய்ய முடியாது இதைத்தான் நான் சொல்றேன் அதாவது இங்க நாற்பது பேர் போய் பேசிக்கிட்டே இருக்க வேண்டியது கத்திக்கிட்டே இருக்கலாம் நீங்க இதை எதுவும் சாதிக்க முடியாது இங்கே முதலில் இருந்தே முதலமைச்சர் ஒரு மோதல் போக்கை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறார் அந்த மோதல் போக்கு தமிழகத்திற்கு எந்த விதத்திலும் பலன் தராது ஆனால் நீங்கள் மோதல் போக்கை கடைப்பிடித்தால் கூட நூற்றி எண்பத்தி ஏழு கோடி நமது தூத்துக்குடி துறைமுகத்திற்கு எண்பத்தி ஐந்து கோடி நமது சென்னை துறைமுகத்திற்கு அதே போல மெட்ரோ ரயில் இரண்டாவது ஃபேஸுக்கு அதற்கான முதலீடு இப்படி மத்திய அரசு உதவி செய்து கொண்டிருக்கிறது என்பதை நான் பதிவு செய்கிறேன் ஆனால் முதலமைச்சர் எப்பொழுதுமே நீங்க வன்மையா பேசுங்க நீங்க இத மாதிரி சண்டை போட்டு கொண்டிருங்க இப்படி சொல்வதை மக்கள் புரிந்து கொண்டு அது மட்டும் இல்ல இன்னைக்கு மருத்துவமனைக்குள்ள கத்தி குத்து பள்ளிக்குள்ள கத்தி குத்து வழக்காடு மன்ற வளாகத்துக்குள்ள கத்தி குத்து ஆக எங்க கத்தி குத்து நடக்குமோன்னு நம்ம தமிழகத்துல பயந்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயமாக ஆட்சி மாற்றம் ஏற்படும் அதில் பாரதிய ஜனதா கட்சி காரணமாக இருக்கும் என்பதை வலிமையாக பதிவு செய்கிற பாரதி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா அங்கங்க நடக்கிறத சட்டம் ஒழுங்குல கொண்டு வர முடியாதான் எதற்கு எப்படி இவர்களுக்கு கொலை செய்ய வேண்டும் கத்தியை எடுத்துக்கொண்டு பொது இடத்தில் குத்த முடியும் என்ற அச்சம் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏன் வருகிறது இவர்கள் பின்னால் இருப்பார்கள் தமிழக அரசு அதில் அக்கறை எடுத்துக் கொள்ளாது என்பதை தான் கள்ளக்குறிச்சியில இன்னைக்கு சிபிஐ வேண்டும் என்று விசாரணை செய்து மாநில அரசின் மீது நம்பிக்கை இல்லாமல் சிபிஐ வந்திருக்கிறது ஆக இன்னைக்கு சாதாரண கத்தி குத்து கூட சிபிஐ வந்தா கண்டுபிடிக்க முடியும் போல இருக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் நிலவுகிறது அதனால் நிச்சயமாக இந்த ஆட்சி மீது தமிழக ஆட்சி மீது மக்கள் நம்பிக்கை இழந்து கொண்டிருக்கிறார்கள் ஒட்டுமொத்த பாரத தேசத்தில் இந்தி கூட்டணியின் மீது மக்கள் நம்பிக்கை இழந்து கொண்டிருக்கிறார்கள் அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இங்கே எப்படி மகாராஷ்டிரா வெற்றியை நாங்கள் கொண்டாடினோமோ அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதே கமலாலயத்தில் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியின் வெற்றியை நாங்கள் கொண்டாடுவோம் என்று இன்று எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் என்று நான் சொல்றேன்

திமுகவுக்கு முன்னாலே இல்ல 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 உதவி தொகை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முன்னாலேயே மகாரா மத்திய பிரதேசத்தில் கொடுக்கப்பட்டது அதனால இது திமுக வேணா வேற எங்க இருந்து எடுத்திருக்கலாமே தவிர திமுக இருந்து மற்றவங்க எடுத்தாங்கன்னு என்னால சொல்ல முடியாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சியில் பாஜக பங்கு பெறும் இதை நான் தெளிவாக சொல்கிறேன் நன்றி பண்ண In this festival season, blockbuster varnangal is here Ramraj Trishu Shirts